வணக்கங்க.
வணக்கங்க.
உங்களோட நேம், அதுக்கப்புறம் நம்ம ஊர் வந்து எங்கே அமைஞ்சிருக்குங்க?
என்னோட பேர் லாவண்யா. நாம் இங்க இருக்கிறது பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டம் காடையம்பட்டி அந்த வட்டத்தில் இருக்கோங்க.
இப்போ இங்கே வந்து நீங்கள் என்ன பண்ணிட்டுருக்கீங்க?
நம்ம ஃபுல்லாக வந்து ஆர்கானிக் ஃபார்ம் தாங்க சார் வச்சுருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா நாட்டு காய்கறி விதைகள் எல்லாமே எதுவுமே இந்த உரம் அந்த மாதிரிலாம் எதுவுமே யூஸ் யூஸ் பண்ணாமல் நாம் ஆர்கானிக் முறையில் மாட்டு சாணம் அந்த மாதிரி உரங்கள் யூஸ் பண்ணி தாங்க நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அது வீட்டுக்கு தேவையான காய்கறிகள், பூச்செடிகள் எல்லாமே வச்சுருக்கீங்க.
நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் அதிலிருந்து நாம் தரமான விதைகள் எடுத்து மக்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்கோங்க.
ஓ, நான் அதாவது விதையும் நீங்கள் வந்து சேல் பண்ணிட்டுருக்கீங்களா?
ஆமாங்க.
ஓகேங்க. இப்போ வந்து நீங்கள் இதை ஸ்டார்ட் பண்ணி எவ்வளோ வருஷம் ஆகுதுங்க?
நாம் இதை ஸ்டார்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா மேரேஜ்க்கு முன்னாடி டூ இயர்ஸ் பண்ணிட்டு இருந்தேங்க. ஆஃப்டர் மேரேஜுக்கு பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டும் நானும் சேர்ந்து த்ரீ இயர்ஸ் பண்ணிகிட்ருக்கோங்க.
டோட்டலாக ஃபைவ் இயர்ஸாக பண்ணிருக்கீங்க.
ஃபைவ் இயர்ஸ் பண்ணிகிட்ருக்கோங்க.
ஓகேங்க. இது வந்து சீடும் எந்த அளவுக்கு நீங்களே சேல் பண்ணிட்டுருக்கீங்க?
சீட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஆரம்பிச்சதுலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக நம்மக்கிட்ட என்னென்ன வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ளவர்ஸ் தாங்க ஆரம்பித்தேன். ஹஸ்பண்ட் வந்ததுக்கப்புறம் தான் அவர் இந்த மாதிரி காய்கறிகள் நம்ம நல்ல முறையில் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கலாம், நாட்டு காய்கறிகள்லாம் வந்து நிறைய அழிஞ்சிட்டு வந்துருச்சு. நம்ம எனக்கே நான் வந்து காய்கறிகள்லாம் வரும்போது இது வித்தியாசமாக இருக்கும். ஒவ்வொரு காய்கறிகள் பார்க்குறப்ப அந்த காய்கறிகள் போட்டு விதை வரும்போது பார்த்தீங்கன்னா அது பார்க்கவே வித்தியாசமாக அழகாக இருக்கும். நம்மளாம் பார்த்தது இல்லைங்க அந்த மாதிரி காய்கறிகள்லாம். இந்த மாதிரி மக்கள்கிட்டயும் கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆரம்பித்து கொடுத்ததாங்க ஆர்கானிக் ஃபார்ம்.
ஓகேங்க. இப்போ நம்மக்கிட்ட வந்து என்னென்ன எவ்வளோ வெரைட்டியான வெஜிடபிள்ஸ்லாம் இருக்குங்க?
வெஜிடபிள்ஸ்லாம் ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே இருக்குங்க. ஒவ்வொரு ரகத்துலையும் பார்த்தீங்கன்னா பத்து ரகம் இருபது ரகம் இருக்குங்க. வெரைட்டிஸே அத்தனை இருக்குங்க. சொரக்காயில் பார்த்தீங்கன்னா அதுவே நம்மகிட்ட ஒரு இருபத்தஞ்சி ரகம் அப்படி இருக்குங்க.
ஓகேங்க. இப்போ நார்மலாக நம்மளோட நாட்டின இந்த ரகங்கள்லாம் நம்ம வந்து ஊன்றோன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து கரெக்டாக இந்த சீசன் பார்த்தா ஊனுங்களா, இல்லை எல்லா சீசன் இது பண்ணிக்கலாங்களா?
ஆடியில் போடலாங்க. அதுக்கப்புறம் தை மாசத்துல போடலாங்க. இந்த கொடி ஓடுற வகைகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பனிக்காலத்தில் தாங்க அந்த பூக்கள் வந்து கா வந்ததுக்கப்புறம் நல்லா காய் நல்லா காப்பு நம்மளுக்கு நிறைய கிடைக்குங்க. அதுக்கு முன்னாடி வெயில் காலத்துலலாம் போட்டிங்கன்னா செடியே வளர்ச்சி கம்மியாக இருக்குங்க. அதுக்கப்புறம் நம்மளால காப்பு அதிகமாக எடுக்க முடியாதுங்க.
ஓகேங்க. இப்போ நார்மலாக நம்மளோட இந்த பாரம்பரியமான விதைகள் செடியெல்லாம் வரப்ப இதில் பூச்சி தாக்கல், நோய் தாக்கல் எந்த அளவுக்கு இருக்குங்க?
ஆமாம், பூச்சி தாக்கல் பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளை வெள்ளை பூச்சிலாம் வருங்க. பப்பாளியில் பார்த்துருப்பீங்க இல்லைங்களா, அந்த பூச்சி தாங்க அதிகமாக வரும். அதுக்கு நாம் சாம்பல் இருக்கு இல்லைங்களா, அது மாட்டோட கோமியம், இதை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நம்ம ஸ்ப்ரே பண்ணிட்டு வரலாங்க. அப்படி இல்லைன்னா பஞ்சகாவியமும் யூஸ் பண்ணிக்கலாங்க.
ஓகேங்க. உங்களுக்கு எப்படி இதில் இன்ட்ரெஸ்ட் வந்துச்சுங்க, இந்த நாட்டு இதெல்லாம் பண்ணலாம், இதில் இந்த சீட்லாம் இது இப்போ சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு?
இதில் பார்த்தீங்கன்னா அப்பா கொஞ்சம் ஆர்க ஃபார்மர் இருக்காங்க. அதனால அவர்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வந்து கற்றுக்கிட்டோங்க. நான் காலேஜ் படிக்கும் போதும் காலேஜில் வந்து பிளான்ட்லாம் வளர்த்து அங்கே கொஞ்சம் வந்து பார்த்துட்டு இருந்தோங்க காலேஜில். அதில் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வீட்டில் கொரோனா டைம் இருக்கப்போ கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்ததுங்க. நம்ம அதுலேருந்து ஆரம்பிச்சது தாங்க.
இப்போ டோட்டலாக வெஜிடபிள்ஸ் எல்லாமே உங்களோட தோட்ட தோட்டத்துலேருந்து எடுத்து இது பண்ணிக்கிறீங்களா?
ஆமாங்க. நம்ம கிட்ட இருக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருந்து தாங்க. ஏன்னா மற்றவங்க கிட்ட இருந்து வாங்கி கொடுத்தோம்னா தரமாக இருக்குமா, அது வந்து ஒரிஜினல் காய்கறிகளா நம்மளுக்கு தெரியாதுங்க. ஹைப்ரிட் கொடுத்தாலும் நம்மளுக்கு தெரியாது. அதனால நம்ம தோட்டத்துல இருந்து போட்டு தாங்க மக்களுக்கே கொடுக்குறோம்.
ஓகேங்க. அதாவது சீடு மட்டும் தான் கொடுக்குறீங்க, வெஜிடபிள் எதுவும் சேல் பண்ணுற அந்த மாதிரிலாம்?
வெஜிடபிள்ஸ் பண்ணுறது இல்லைங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளுக்கு இடம் போதுமானதாக இருக்குங்க.
நம்ம சீட்ஸ் குடுக்கவே கரெக்ட்டா இருக்குங்க அதுவே காய்கறிகள்.
ஓகேங்க. இப்போ நீங்க ஒரு ஃபைவ் இயர்ஸா வந்து உங்களோட தோட்டத்துல இருக்கிற வெஜிடபிள் தான் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. ஆனா அதுக்கு முன்னாடி வந்து மார்க்கெட்ல கிடைக்கிறத தான் சாப்பிட்டுருப்பீங்க.
ஆமாங்க.
ஸோ அதுக்கு முன்னாடியும் இப்போ நீங்க சாப்பிட்றதுக்கு ஏதாவது சேஞ்சஸ் அந்த மாதிரிலாம் உங்களுக்கு தெரியுதுங்களா?
ஆமாங்க. இப்ப இருக்கிறது பார்த்தீங்கன்னா, இப்ப தக்காளி எடுத்துக்கோங்களேன். நம்ம தோட்டத்திலருந்து எடுத்து செஞ்சப்ப தான் பார்த்தீங்கன்னா, அந்த புளிப்பு சுவையே சூப்பரா இருக்குங்க. சாப்பாடே கொஞ்சம் ஸ் டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. ஆனா கடையில வாங்கி சாப்பிடுறது பார்த்தீங்கன்னா, அம் அந்த டேஸ்ட் வரலைங்க. அந்த நம்ம சாப்பிட்டாலுமே அது தக்காளி மாதிரியே இல்லைங்க.
ஓகே, ஓகேங்க. இப்போ நீங்க வந்து உங்க தோட்டத்துக்கு வந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க இது பராமரிக்கிறதுக்குலாம்?
ம். அ வீட்ல இருக்கிற டைம் குழந்த இருக்காங்க. அவங்க பார்த்துட்டு மத்த டைம்ல வந்து நானும் ஹஸ்பண்டும் கொஞ்ச நேரம் இங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. எவ்வளோ நேரம் என்னால பண்ண முடியுதோ, முக்காவாசி இங்க தாங்க இருப்பேன்.
ஓகேங்க. அ செடியில என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாங்களா?
பார்க்கலாங்க.
ஓகேங்க. இப்போ தோட்டத்துல இருக்கிற செடி எல்லாமே அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
வாங்க. ஓகேங்க. இது பார்த்தீங்கன்னா, நாட்டு முருங்கைக்காய்ங்க. ஆ பார்த்தீங்கன்னா, குட்ட குட்ட ரகம் தான் வருங்க. ஹைபிரிட் பார்த்தீங்கன்னா, ரொம்ப லென்த்தா வருங்க. ஒரு ஆறு அடி அந்த அளவுக்கு இருக்குங்க.
அதாவது காய் வந்து சின்னதா வரும்னு சொல்றீங்க.
ஆமாங்க. காய் சின்னதா வருங்க இது முருங்கை.
ஓகேங்க.
இது பார்த்தீங்கன்னா, ஏர் பொட்டேட்டோ. இது இது வந்து சாப்பிட்டா வாயு தொல்லை அந்த பிரச்சனை வந்து முக்காவாசி வராதுங்க. கடையில குடுக்கறத பார்த்தீங்கன்னா, கீழ பூமிக்குள்ள இருந்து வருது ஏர் பொட்டேட்டோ. அது பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு கேஸ் ப்ராப்ளம் அது முக்கியமா அதிகமா இருக்குங்க. இதுதாங்க வந்து ஏர் பொட்டேட்டோ. ஒரு காயே பார்த்தீங்கன்னா, த்ரீ ஹண்ட்ரட் கிராம்ஸ் வரைக்குமே இருக்குங்க.
ஓகேங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்கு வந்து எப்படி வளர்க்குறதுங்க இதெல்லாம் அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இது பார்த்தீங்கன்னா, நான் இப்ப பறிச்சுட்டுங்களா, இது ஒரு ரெண்டு, மூணு மாசம் வந்து ஒரு பானை சட்டி அந்த மாரி கூலிங் பிளேஸ்ல வந்து வச்சிருக்கணுங்க. அதுக்கப்புறம் மேல மொளப்பு வருங்க. இப்ப எப்படி வெங்காயம் அந்த மாரிலாம் ஆனியன்லாம் மேல வந்து தழைஞ்சு வருதோ, அந்த மாரி இந்த ஒவ்வொரு இதுலயுமே வந்து மொளப்பு வருங்க. வந்ததுக்கப்புறம் நீங்க எடுத்து வந்து கீழ வந்து நிலத்துல வச்சுக்கலாங்க.
ஓகேங்க. இது மெயின் கொடி மாதிரி வந்துருங்களா?
ஆமாங்க. கொடி தாங்க. அ ஃபோர் நாலு மாசம் தாங்க இதுக்கு.
இப்போ நம்ம ஒன்ஸ் வந்து ஓ ஒன்ஸ் வச்சோம்னா நாலு மாதம் வரைக்கும் நமக்கு வந்து ஈல்டு வந்துட்டு இருக்கும்.
நா நாலு மாசத்துல வந்து நம்ப நாலு மாசத்துல நமக்கு காய்கறிகள்லாம் வந்துருங்க.
எவ்வளோ இது லைஃப் ஸ்டைல் வருங்க?
இது இது பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு, மூணு மாசம் காய் காப்பு இருக்குங்க.
இப்போ காய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் செடி காய்ஞ்சிரும், திருப்பி நம்ம மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து வைக்கணுங்களா?
இல்லைங்க. கிழங்கு கீழ இருக்குங்க. அந்த கிழங்குமே திரும்ப தழைஞ்சு வருங்க.
ஓ! அந்த அந்த ஏற்கனவே ஒரு கிழங்கு வச்சோம்னா அந்த கிழங்குலேருந்து மறுபடியும் பிரான்ச்சஸ்லாம் வச்சு வந்துட்டு இருக்குங்களா?
ஆமாங்க. ஏற்கனவே இருந்த கிழங்கு. ஆமாங்க. அதுவும் கிழங்கு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ சைஸ் இருக்குங்க. இப்ப போட்டிருக்கிறது. அ அடுத்த முறைக்கு பார்த்தீங்கன்னா, இதோட கிழங்கு இவ்வளோ பெருசு வருங்க.
ஓகேங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்கு சமைச்சிருக்கீங்களா? இதெல்லாம் டேஸ்ட்லாம் எப்படி இருக்கும்?
அ இதுவும் நல்லா இருக்குங்க. ஆ மத்த அதவே கம்பேர் பண்றதுக்கு அதாங்க கேஸ் ப்ராப்ளம் கம்மியாகுங்க. டேஸ்ட்டுமே நல்லா இருக்குமே. நாட்டு காய்கறினாலே டேஸ்ட்டு தாங்க ஃபர்ஸ்ட்டு.
ஓகேங்க. இப்போ நம்ம இது வந்து ஒரு உருளைக்கிழங்கு வச்சோம்னா கொடி எந்த அளவுக்கு ஹை இதாக வருங்க?
கொடி பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் எக்கச்சக்கமா படர்ந்து போகுதுங்க. ஒவ்வொரு இலைக்குமே ஒரு காய் இருக்குங்க.
ஓகே, ஓகேங்க. இப்போ வந்து இது ஒரே கிழங்குல இருக்க கொடி தான் ஃபுல்லாக நீங்கள் இது
ஆமாங்க. இது வந்து ஒரே கொடி தாங்க. இங்க ரெண்டு செடி வச்சிருக்கோங்க. ரெண்டு கிழங்கு. இது ஃபுல்லாவே அதுதாங்க இருக்கு.
வண்டியில் மொத்தம் எத்தனை ரகம் வச்சுருக்கீங்க?
இப்ப நம்மகிட்ட இப்ப நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா, வெண்டையில ஒரு ஒன்பது ரகம் போட்டிருக்கோங்க.
அதை ஒன்று ஒன்று அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
ஆ இது பார்த்தீங்கன்னா, பச்சையிலேயே வந்து ரோல் வெண்டைங்க. அ உருளையா இருக்குங்க.
இதோட மெயின் ஸ்பெஷல் இத பத்தி ஏதாவது இருக்குங்களா?
இது பார்த்தீங்கன்னா, நாட்டு காய்கறினால பார்த்தீங்கன்னா, மோஷன் போகாம இருப்பாங்க இல்லைங்களா? அவைங்க வந்து இந்த காய்கறியில நல்லா வளவளப்பு தன்மை அதிகமா இருக்குங்க. அப்போ வந்துட்டு ஈஸியா மோஷன் போறதுக்கு நல்லாயிருக்குங்க. பெரிய வயசானவங்க நல்லா சாப்பிட்லாங்க. அதுவும் இல்லாம வந்து பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு வந்து குழந்தைங்களுக்கும் சாப்பிட குடுக்கலாங்க.
ஓகேங்க. இந்த விடைய இந்த விதை அதாவது இந்த நாட்டு விதை வந்து எப்படி நடவு சம் பண்றது அத பத்திலாம் கொஞ்சம் சொல்லுங்க.
நம்ம பார்த்தீங்கன்னா, ஆடி மாசத்துக்கு ம முடிஞ்சதுக்கப்புறம் ஏன்னா ஆடி மாசம்லாம் வந்து மழை பெஞ்சிட்டு இருக்கனால நம்மளால போட முடியலைங்க. ஒரு ரெண்டு மாசம் தள்ளி தாங்க நம்ம போட்டோம். இந்த அளவு செழிப்பா இருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா, நாங்க மீன் அமிலம் கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நம்ம நார்மலா மாட்டு சாணம், வீட்ல இருக்கிற அந்த எருக்கள் அது போட்டாலே போதுங்க. வேற எதுவும் தேவையில்லைங்க.
ஓகேங்க. அடுத் ஓகே. அடுத்து இது காமிங்க.
அடுத்து இது பார்த்தீங்கன்னா, ஒயிட்டுங்க. ஒயிட்டு காய்கறியிலேயே வந்து அ மலை வெண்டை மாரியே வருங்க டைப். இது கொஞ்சம் நல்லாவே கொஞ்சம் ஹார்டா இருக்குங்க காய்கறிகள் பார்த்தீங்கன்னா. பார்த்தீங்கன்னா, சிகப்பு வெண்டைங்க. இருக்கிறதுலயே வந்து ரொம்ப டேஸ்ட் அப்படின்னா அந்த சிகப்பு வெண்டை தாங்க. ஆ நாம வந்து மக்கள் குடுக்கறதுக்காக வந்து காய்கறிகள் விதைகளுக்காக விட்டுருக்கோங்க. எப்பவுமே விதை விடும்போது பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்ல ஒரு ரெண்டு, மூணு காய்கறிகள் வந்து பறிச்சிடணுங்க. இடையில வர வந்து காய்கறிகள் மட்டும் தான் விதைகளுக்காக விடணும். மேல வரது பார்த்தீங்கன்னா, அந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ராங்கா வராதுங்க. காய்கறிகள் வந்து விதை வந்து முளைப்பு திறன் அந்த அளவுக்கு இருக்காதுங்க. அதை நம்ம எடுத்துக்கக்கூடாது. இடையில இருக்க காய்கறிகள் மட்டும்தாங்க வந்து விதைகளுக்காக விடணும். இது பார்த்தீங்கன்னா, லைட் கிரீன்ல லைட் இளம் பச்சையில அந்த வருங்க. இளம் சிகப்பு. இந்த ரெ இந்த ரெட்டுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்குங்க. இது வந்து கிரீனுங்க. இதுவுமே டேஸ்ட் நல்லா இருக்குங்க. கடையில விற்கிற அந்த காய்கறிகள் பார்த்தீங்கன்னா, பச்சையிலேயே குட்டை குட்டையா வருங்க. இதுதாங்க ஒரிஜினல் நாட்டு காய்கறிகள். இது பார்த்தீங்கன்னா, கஸ்தூரி வெண்டைங்க. இது பார்த்தீங்கன்னா, அதிகமா வந்து மெடிசன் ஏதோ ஒரு வகையான மெடிசனுக்கு யூஸ் பண்றாங்க. இதோட இது ஃபுல்லாவே காய்களுக்குள்ள பார்த்தீங்கன்னாவே ஃபுல்லாவே அ விதைகள் தாங்க அதிகமா இருக்கும். இது மேல வேற கொஞ்சம் முள்ளு முள்ளா இருக்கும்.
இது சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்களா?
சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. சாண்ட்விச் அந்த மாதிரி செய்யலாங்க. பஜ்ஜி அந்த மாதிரியும் போடலாங்க. காய்கறி பறிச்சுக்கோங்க.
ஓ! நார்மலா இருக்க வெண்டையோட இதில வந்து இன்னும் கொஞ்சம் வந்து அந்த சீட்ஸ்லாம் அதிகமா இருக்குங்களா?
இது ஃபுல்லாவே சீடு தாங்க சார் அதிகமா இருக்கும். இந்த விதைகளை எடுத்து வந்து மெடிசனுக்கு பயன்படுத்துறாங்கங்க.
இந்த சீடு வந்து மெடிசன் இத பத்தி பேசுங்க.
ஆமாங்க. இது பார்த்தீங்கன்னா, இது மலை வெண்டைங்க. இதுவுமே கொஞ்சம் மொர மொரப்பாவே தாங்க இருக்கும் காய்கறி. ஏ கொஞ்சம் சின்னதா இருக்கும் போதே பறிச்சிடணுங்க. இல்லைன்னா ரொம்ப சீக்கிரம் முத்தி போயிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, யானை தந்தம் வெண்டை. யானையோட தந்தம் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு பெருசா இருக்குங்க. ஒன்றரை அடி வரைக்குமே இருக்குங்க லென்த்து. இப்போ ஏன்னா வந்து செடியோட லைஃப் முடிஞ்சு போச்சுங்க. அதனால காய்கறி கடைசியாக இருக்கிறனால சின்னதாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை அடி வரைக்குமே வருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா வெண்டையோட காப்பு வந்து முடிய ஸ்டேஜில் இருக்குங்க. அதில் நாங்கள் ஊடுபயிர் என்ன பண்ணியிருக்கோங்கன்னா முள்ளங்கி போட்டிருந்தோங்க. அதுவுமே ஹார்வெஸ்ட் பண்ணிட்டோங்க. இப்போ வந்து ஆனியன் வந்து போட்டிருக்கோங்க. இன்னும் ஒரு ஒன் மந்த்தில் வந்து காஞ்சிருச்சுன்னா இதுவும் அறுவடை பண்ணிடுவாங்க. திரும்பவும் ரீசைக்கிளாக வந்து காய்கறிகள் வந்து போட ஆரம்பிச்சிருவாங்க. கொத்தவரங்காயும் போட்டிருந்தோங்க. அதுவுமே எல்லாமே முடிஞ்சிருச்சுங்க டைம்.
ஓகேங்க. இப்போ அறுவடை முடிச்சு மறுபடியும் இதை ரெடி பண்ணிட்டு அடுத்து மறுபடியும் இது பண்ணிக்குவாங்க.
ஆமாங்க, இன்னும் ஒன் வீக்கில் வந்து ரெடி பண்ணிடுவாங்க.
ஓகேங்க. அது பேக் சைடில் என்ன இருக்குங்க?
இதுக்கோட பேக் சைட் பார்த்தீங்கன்னா கீரைகள்லாம் ஒரு ஆறு ஏழு ரகம் போட்டிருந்தோங்க. அதுவுமே கொஞ்சம் அறுவடை பண்ணிட்டோங்க நம்ம. இதில் பார்த்தீங்கன்னா சிகப்பு தண்டு கீரை, கேரள தண்டு கீரைன்னு சொல்லுவாங்க, அது போட்டிருந்தோங்க. இது பார்த்தீங்கன்னா குக்கும்பரில் வந்து ஆரஞ்சு கலரில் வருங்க. சீசன் முடிஞ்சு போச்சுங்க, அதனால குட்டியாக இருக்குது காய்.
இந்த இடம் ஃபுல்லாக சீடு இது கீரை போட்டிருக்கீங்களா?
ஆமாங்க, இது ஃபுல்லாகவே மணத்தக்காளி போட்டிருந்தோங்க. சிறுகீரை, முளைக்கீரை, பாலக்கீரை. பாலக்கீரை பார்த்தீங்கன்னா அதுவும் கொஞ்சம் காப்பு வந்துருக்குங்க. கா விதைகள் பார்க்குறீங்களா? இதாங்க பாலக்கீரையோட விதை.
இப்போ வந்து விதைக்காக விட்ருக்கீங்க.
ஆமாங்க. தம்பட்டை அவரைங்க. இதுவுமே பாரம்பரிய நாட்டு காய்கறிகள் ஒன்றுங்க. இதுதாங்க. இது பார்த்தீங்கன்னா புளிச்ச கீரையில் வந்து சிகப்புங்க. இதுவுமே டேஸ்ட் நல்லா இருக்குங்க. நம்மக்கிட்ட புளிச்ச கீரையிலேயே ஒரு ஆறு ரகம் பக்கம் இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா பூ பார்த்தீங்கன்னா இது வெள்ளை கலரில் வருங்க. இதுதாங்க நிறைய பேர் யூஸ் பண்ணக்கூடிய புளிச்சக்கீரை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஜாமுன் புளிச்சக்கீரைன்னு இருக்குங்க. இதோட ஒவ்வொரு இது காயிலையும் பார்த்தீங்கன்னா இந்த சிகப்பாக இருக்கு இல்லைங்களா, இதை மட்டும் பறித்து ஜாமுனுக்கு வந்து பயன்படுத்தலாங்க. இதை வந்துட்டு அதுவும் இல்லாமல் ரெட் கலரில் வருங்க. நீங்கள் இந்த பவுட்ரு யூஸ் பண்ணுவாங்க இல்லைங்களா கலர் க்ரீமுக்காக, அதுக்குமே இது யூஸ் பண்ணலாங்க.
இந்த கீரையும் நம்ம வந்து பறித்து சமையலுக்கும் இது பண்ணிக்கலாங்களா?
பறித்து சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. இதுவுமே விதை விதை முத்தி போச்சுங்க.
ஓகேங்க. இந்த இடத்துலலாம் என்னங்க பண்ணியிருக்கீங்க?
இது பார்த்தீங்கன்னா அமர்லில்லி கிழங்குங்க. இது வந்து மழை பெய்யறப்ப அப்போதாங்க ஃப்ளவர்ஸ் வரும். அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கவங்க அழகுக்காக பயன்படுத்தலாங்க. ஆரஞ்சு கலரில் ஒயிட்டு அந்த மாதிரி பெரிய பெரிய பூவாக வருங்க. அழகுக்காக மட்டும்தாங்க இது யூஸ் பண்ணுறோம்.
ஓகேங்க. இதுலேயே ரெண்டு மூணு இதாக இருக்குங்களா? இது என்ன வெரைட்டிங்களா? ஒன்று ஒன்று ஒரு வெரைட்டிங்களா?
ஆமாங்க. இது வந்து நம்ம நார்மலாக ஆரஞ்சு கலரில் எல்லா இடத்துலையுமே இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் வருங்க. பிங்க் ஷேடிங் வந்த மாதிரி இருக்குங்க.
இது கொஞ்சம் ரேராக தாங்க வரும். ஏன்னா சைடில் வந்து பிரான்ச் வரது லேட் ஆகுங்க. அதனால இதோட காஸ்ட் வந்து கொஞ்சம் ஹையாக வருங்க. அவ்வளோதாங்க, வேறு வித்தியாசம் இல்லை.
இது மெயின் இந்த செடி வந்து சேல் பண்ணுறதுக்காக நீங்கள் வந்து பண்ணிருக்கீங்களா?
ஆமாங்க, சேல்ஸ்க்காக தாங்க வந்து கிழங்கு வந்து நல்லா ஊறினதுக்கு அப்புறம் தாங்க சேல்ஸ் பண்ண முடியும். மதர் பல்பாக தாங்க சார் கொடுப்போம்.
ஓகேங்க. இந்த செடியோட வளர்ப்பை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அதனாலங்க
எப்படி அந்த வாங்கி வைக்கணும் அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இது வந்துட்டு நம்ம ஆனியன் எப்படி யூஸ் பண்ணோமோ அது மாதிரி தாங்க. முளைப்பு வரணும்லாம் அவசியம் இல்லைங்க. அந்த கிழங்கு கொண்டு வந்து நம்ம நார்மலாக வந்து மண் பொது பொதுப்பாக இருக்கணுங்க ஃபஸ்ட்டு நம்மளுக்கு தேவையானது. அதுக்கப்புறம் நம்ம ஆனியன் ஊன்ற மாதிரி நம்ம நிலத்துல ஊனி வச்சுட்டாலே போதுங்க. அது பக்கத்துக்குள்ளே வந்து பிரான்ச் அதுலேயே வர ஆரம்பிச்சிருங்க, தழைஞ்சு வருங்க. ம காப்பு பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை தாங்க பூ வரும். அது மட்டும் தாங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. பார்க்க அழகாக இருக்குங்க. இது என்னடா இவ்வளோ பெருசு இருக்குன்னு பாருங்க. இதாங்க நிறைய பீக்கங்காய். இது பார்த்தீங்கன்னா உள்ள ஸ்க்ரப் இருக்குங்க. இது நம்ம இப்போ பாத்திரம் கழுவுறதுக்குலாம் பார்த்தீங்கன்னா நார் யூஸ் பண்ண மாட்டோம். அந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா தேங்காய் நார் அப்படி யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ இருக்கிறவங்களாம் யூஸ் பண்ணுறது அழுக்கு போகிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நரம்பு நார் யூஸ் பண்ணுறதுனால என்ன பண்ணுறீங்கன்னா அது நம்மளுக்குள்ளேயே தெரியாமல் அந்த பாக்டீரியெல்லாம் உள்ளே போகுதுங்க. அதனால இதை பார்த்தீங்கன்னா இதுலேருந்து வந்து ஸ்க்ரப் யூஸ் பண்ணிக்கலாங்க. உள்ளே இருக்கிற நார் வந்து உடம்பு தேய்க்கிறதுக்கு, சாமான பாத்திரம் கழுவுறதுக்கு, குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே இது யூஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சமையலுக்கும் பயன்படுத்தலாங்க. இந்த தக்காளிலாம் போட்டு கடையிறது அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. பார்த்தீங்கன்னா எவ்வளோ லென்த்தாக இருக்குங்க. இது வந்து ஒரு ரெண்டு மூணு அடி அளவுக்கு வரக்கூடிய நுரைப்பிக்குங்க. அதுலேயே ரெண்டு ரகம் இருக்குங்க. ஷார்ட் இருக்கும், லாங் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா இது கனகாமரத்தில் வந்து க்ரீன் கலர் பூவுங்க. பார்க்கவே கொஞ்சம் அழகாகவும் இருக்குங்க. என்னடா இவ்வளோ பூக்களா பார்க்கவே கண் குளிர்ச்சியாக இருக்குங்களா. இதுதாங்க வந்து பந்து பூன்னு சொல்லுவோம். மேரிகோல்ட், மெக்சிகன், ஆஃப்ரிக்கன் அந்த அந்த மாதிரி ஃப்ளவர்ஸ்லாம் இருக்குங்க. இது வந்து ஆஃப்ரிக்கன் ஃப்ளவர்ஸ்ன்னு சொல்லுவாங்க இதில் மேரிகோல்டில். இது பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி ஊடு பயிராகவே இது பயன்படுத்தலாங்க. பூச்சி தாக்குதலுக்கு மெயினாக இருக்கிறது மெயினாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த செண்டு மல்லி பூ தாங்க. சாமிக்காகவும் பயன்படுத்தலாங்க. அது நம்மக்கிட்ட ஒரு அஞ்சு ஆறு ரகம் இருக்குங்க. இதில் சிகப்பு, இது பார்க்கவே வந்து அழகாகவும் இருக்குங்க. மற்ற பூக்களை விட இது கொஞ்சம் லேட்டாக தாங்க வரும். இது வந்து உடச்சி வச்சாலுமே தழைஞ்சு வருங்க.
செடியை உடச்சி வச்சாலுங்களா?
ஆமாங்க.
எப்படி கிளைய பிரான்ச்சாக கிள்ளி வச்சுக்கணுங்களா?
கீழே வந்து அடியில் வந்து முத்தி இருக்கிற வந்து பிரான்ச் மட்டுமே உடச்சி வச்சாலே போதுங்க.
ஓகேங்க. இந்த ஒரு வெரைட்டி மட்டுங்களா இல்லை எல்லாம் இதில்?
இல்லைங்க, இது ஒரு வெரைட்டி மட்டுமே. இந்த ரெட்டு மட்டும் அப்படிதாங்க. சீடு போட்டாலுமே வருங்க. ஆனால் செவன்ட்டி பர்சன்ட் தாங்க ஜெர்மினேஷன் இருக்குங்க.
Okay okay.
மற்றது வந்து நார்மலாக போட்டுக்கலாங்க. அது சீடு போட்டாலுமே எல்லாமே ஜெர்மினேஷன் இருக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு இருக்குது, அந்த சைடில் எல்லோ இருக்குங்க. அதுலேயே வந்து பந்து பூவில் ரெண்டு மூணு ரகம் இருக்குங்க.
இதுதாங்க வந்து எற்கட்டு பூ அப்படின்னு சொல்லுவோம் நம்ம ஏரியாவில். இது பேர் பார்த்தீங்கன்னா ஜீனியான்னு சொல்லுவாங்க. இது வந்து ஃபாரின்ல தாங்க அதிகமாக வந்து அழகுக்காக வளர்ப்பாங்க. நம்மக்கிட்ட இதுலேயே ஒரு பன்னெண்டு ரகத்துக்கு மேலே இருக்குங்க. கலர்ஸ் அடுக்கு, அதுலேயே ஒத்தடுக்கு, டபுள் ஷேடிங் கலரு. மெயினாக இது அழகுக்காக மட்டும்தாங்க. காலேஜில், பார்க்கிங் ஏரியாவில், ஷூட்டிங் பிளேஸில் அதுக்காக இந்த கலர்ஸ் யூஸ் பண்ணிக்குவாங்கங்க.
ஓகேங்க. இது வந்து இப்போ விதை போட்டோம் அப்படின்னா எவ்வளோ நாள்ல இந்த செடி வந்துடும்? இதோட லைஃப் எப்படிங்க?
இது இது பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துலேயே வந்து நம்மளுக்கு ஃப்ளவர்ஸ் வர ஆரம்பிச்சிருங்க. விதை போட்டு நாலஞ்சு நாள்லேயே வந்து நம்மளுக்கு முளைப்பு திறன் வந்து தெரிஞ்சுருங்க.
இப்போ செடி வந்துச்சுன்னா இது இதோட லைஃப் டைம் எவ்வளோங்க?
இது ஒரு ஆறு மாதம் வரைக்குமே ஃப்ளவர்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்குங்க.
ரெகுலர் ஆறு மாதம் வரைக்கும் இது பண்ணிருக்கோம்.
ஆமாங்க. நீங்கள் வந்து சீடே போட தேவையில்லைங்க. ஒரு முறை போட்டுட்டு நம்மளால பராமரிக்க முடியல அப்படின்னுட்டீங்கனாலும் அதுவே தானாக உங்களுக்கே தெரியாமல் முளைச்சிட்டு வருங்க. இது பாருங்க, ஒவ்வொரு பூலையுமே வந்து இதுதாங்க சீடு. பூ இந்த இப்படி இருக்கும் போதே பறிக்கலாங்க. விதை வந்து கொட்டி போயிருங்க ரொம்ப காஞ்சிருச்சுனாலும். இதுதாங்க சீடு.
ஓகே ஓகே. இப்போ பந்து பூ மாதிரி தாங்க.
இந்த ஆமாங்க ஆமாங்க.
இது அப்படியே தானாகவே உளுந்து உங்களுக்கு வந்து முளைக்க ஆரம்பிச்சிடும்.
இதை வந்து அதிகமாக ரொம்ப கேர் பண்ணி பார்த்துக்கணும் அப்படின்லாம் இல்லைங்க. இது நொ நொரம்பு இருக்கு இல்லைங்களா, அந்த பிளேஸ்லேயுமே நல்லா ஜெர்மினேஷன் இருக்குங்க. நல்லா பூக்கள்லாம் நல்லா சூப்பராக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா அகத்திங்க. இதில் வந்து கொஞ்சம் ரேரான டைப் தாங்க, சிகப்பு அகத்தி. இதுக்கும் ஒயிட் அகத்திக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, அது ஒயிட் அகத்தி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைட்டில் போகுங்க, தென்னை மரத்து ஹைட் அளவுக்கு வருங்க. இது பார்த்தீங்கன்னா ஹைட் ரொம்ப கம்மியாக தாங்க வரும். அதுவும் இல்லாமல் இந்த சைட் பிரான்ச்சஸும் நிறையா வருங்க. இது நான் இந்த இது கீரை பறித்து நம்ம வந்து மந்த்லி ட்வைஸ் அப்படி சாப்பிட்லாங்க. அதுக்கப்புறம் வந்து இதை வந்து பூக்களையுமே வந்து பொரியல் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முருங்கை மாதிரியே தாங்க இதையும் யூஸ் பண்ணுவாங்க. அமாவாசை அப்போ வந்துட்டு அந்த மெடிசனுக்காக சாப்பிடுவாங்க இல்லைங்களா, அதுக்கும் பயன்படுத்திக்கலாங்க அகத்தி.
ஓகே, மற்ற செடியெல்லாம் சொல்லுங்கள்.
இது பார்த்தீங்கன்னா திருநூற்று பச்சிலைன்னு சொல்லுவாங்க. இந்த சப்ஜா சீட்ஸ்லாம் வந்து கடையில் கொடுப்பாங்க இல்லைங்களா, எனக்கே வந்து ஸ்டார்டிங்கில் தெரியும், இதுலேருந்து தான் சப்ஜா விதை எடுக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாதுங்க. நிறைய பேர் தெரியாமல் இருக்காங்க. இதுலேருந்து தாங்க குட்டி குட்டியாக சீட்ஸ் இருக்குங்க. இதை எடுத்து தாங்க வந்து நம்ம சப்ஜாவுக்கு யூஸ் பண்ணுவோம். உடம்பு குளிர்ச்சி கொடுக்குங்க. இது தண்ணியில் போட்டால் வந்து ஒயிட்டாக வந்து சாஃப்டாக வருங்க. அதை எடுத்து நம்ம வந்து சாப்பிட்லாம். ஸ்மெல்லுமே சூப்பராக இருக்குங்க. இந்த பாம்பு தொல்லை வராமல் இருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கோழி பண்ணை இருக்கிறதுனால பக்கத்தில் சப்ஜா போட்டிருக்கோங்க. இது வந்து காசி தும்பைன்னு சொல்லுவாங்க நம்ம ஏரியாவில். இது வந்து பால்சம். இது நம்மக்கிட்ட ஒரு பத்து கலர் இருக்குங்க. அதுலேயும் டபுள் ஷேட் கலர் இருக்குங்க. வீட்டில் இருக்க பெண்கள்லாம் வந்து அழகுக்காகவும் பயன்படுத்தலாங்க. இப்போ இது வந்து ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குங்க. இந்த ஃப்ளவர்ஸ்லாம் எல்லாருமே கொஞ்சம் லைக் பண்ணுறாங்க.
இதுதாங்க விதைகள். விதைகள் எப்படி தரமாக இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து பிளாக்காக மாதிரி வருங்க, ப்ரௌன் கலரில். இது பார்த்திங்கன்னா இதெல்லாம் கொஞ்சம் பிஞ்சிங்க. இதோட விதை பார்த்திங்கன்னா ஒயிட்டாக இருக்குங்க. இது வந்து முத்துலைங்க. இதுதாங்க தரமாக.
இந்த செடி வச்சுட்டா கூட அதுக்கப்புறம் தானா வெ விதை உளுந்து முளைக்க ஆரம்பிச்சிடும்.
ஆமாங்க, இதுவுமே தானாக விதை விழுந்துருங்க. நாம் கை வச்சாலே வந்து பட்டுன்னு வெடிக்குங்க. இதுவே காஞ்சி போச்சுன்னா விதையை பறிக்க முடியாதுங்க.
ஓகே. இந்த செடிய பத்தி சொல்லுங்க.
இது பார்த்திங்கன்னா காஸ்மோஸுங்க. இதுவுமே வந்து தேன் பூச்சிகள் வந்து நிறையா உட்கார ஆரம்பிக்குங்க இதில். இதுவுமே நாம் வந்துட்டு காய்கறிகள் பக்கத்தில் வந்து போட்டு விடலாங்க. அதுவும் இல்லாமல் நார்த் சைடில் தாங்க இதை அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. எதுக்கு அப்படின்னா பார்க்கிங் பிளேஸில் அழகுக்காகவே பயன்படுத்துவாங்கங்க இது. இதில் வேறு எந்த மெடிசன்லாம் எதுவும் இல்லைங்க. கத்திரிக்காயில் பார்த்தீங்கன்னா இதில் முள் முள்ளாக இருக்குதுங்க. இதுதான் வந்து முள் கத்திரிக்காய். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது வெள்ளை கலரில் வருங்க கத்திரிக்காய். இந்த ரகங்க இது எல்லாமே நாட்டு ரகம் தாங்க, ஹைப்ரிட்ல எதுவும் இல்லைங்க. இது உள்ளே பார்த்தீங்கன்னா விதை கொட்டமுத்துல வந்து ஒயிட் கலரில் வருங்கண்ணா. நம்மக்கிட்ட மூணு ரகம் இருக்குங்க. சிகப்பு கொட்டமுத்து இருக்குங்க, இதில் வந்து ஒயிட்டுங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்மளோட நாட்டு ரகம் பார்த்தீங்கன்னா அது எண்ணெய்க்காகவே பயன்படுத்துவாங்க இல்லைங்களா, அந்த ஹைட் ரொம்ப ஹைட்டாகவும் வரும். அதில் வந்து ப்ரௌன் கலரில் விதை இருக்குங்க, விதையும் பெருசாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா விதை குட்டி குட்டியாக தாங்க இருக்கும். இதுவுமே ரொம்ப நல்லா மெடிசன் தாங்க. இதுவுமே நம்மளோட நாட்டு ரகம் தாங்க.
ஓகேங்க. இப்ப வந்து சீடெல்லாம் வேணும் அப்படின்னா உங்கள வந்து எப்படி கான்டாக்ட் பண்றதுங்க?
அண்ட் நம்மளது பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாவில் வந்து காந்தி கார்டன் சொல்லி பேஜ் இருக்குங்க. நம்ம அதுலேயும் பார்த்து வேணுங்கிற வந்து அப்பப்போ அப்டேட் கொடுப்பாங்க. அதுலேயும் பார்த்து ஆர்டர் பண்ணிக்கலாங்க. எனக்கு முக்கால்வாசி வந்து கால் விட வந்து நான் வாட்ஸ்அப் தாங்க அதிகமாக யூஸ் பண்ணுவேங்க. ஏன்னா வந்து தோட்டத்துலேயும் வேலை இருக்கும், பேக்கிங் ஒர்க் இருக்குங்க. கால் எல்லாமே அட்டன் பண்ணிட்டு பார்க்க முடியாதுங்க. முக்கால்வாசி வாட்ஸ்அப் தாங்க சார் யூஸ் பண்ணுவேங்க. வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணலாங்க.
ஓகேங்க. இப்ப வந்து சீடு இன்னைக்கு வந்து ஆர்டர் போட்டா எவ்வளோ நாள்ல வந்து கிடைக்குங்க?
நாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கஸ்டமருக்கும் த்ரீ டேஸ் எடுத்துப்போங்க. த்ரீ டு ஃபோர் டேஸ் எடுத்துப்போங்க. ஏன்னா எனக்கு வந்து ஒரு சில டைம் பஞ்சர் ரொம்ப வந்து ஆர்டர் வந்துருங்க. அந்த டைமில் பேக்கிங் பண்ண முடியாதுங்க. அதனால தாங்க வந்து த்ரீ டேஸ் எடுத்துப்பேங்க. மற்றபடிக்கு வந்து ஒன் ஆர் டூ டேஸில் நம்ம டெலிவரி கொடுத்துருவாங்க. நாம் வந்து ஆல் ஓவர் இந்தியாவுமே பண்ணிக்கிட்டு இருக்கோங்க எல்லா கஸ்டமருக்கும். ஆனால் வந்து அதர் ஸ்டேட்டுக்கு எல்லாத்துக்குமே கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க.